மெட்ராஸ் ஐஐடி திட்ட தலைவர் முன்னிலையில் திறன்மிகு வகுப்பறைகள் திறப்பு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசினர் பலவகை தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் முன்னாள் மாணவர்கள் பங்களிப்பை கொண்டு அமைப்பியல் துறை, கணினி ஆய்வகம், கணினியியல் துறை, வணிகவியல் துறை மூன்று வகுப்பறைகள் திறன்மிகு வகுப்பறைகள் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த மூன்று ஸ்மார்ட் வகுப்புகள் திறப்பு விழா நடைபெற்றதில் ஐஐடி மெட்ராஸ் திட்ட தலைவர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் பச்சலூர் நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜோதிமணி, பொறியாளர் கல்லூரியின் முன்னாள் மாணவர் பூமிநாதன், கல்லூரி முதல்வர் குமார், முன்னாள் உதவி தொடக்க கல்வி அலுவலர் நடராஜன் ஆகியோர் திறன்மிகு வகுப்பறைகளை திறந்து வைத்து மாணவர்களுக்கு அர்ப்பணித்தனர். மெட்ராஸ் ஐஐடி திட்ட தலைவர் ஹரிகிருஷ்ணன், அறந்தாங்கி பாலிடெக்னிக் கல்லூரி உலகின் மிகச்சிறந்த கல்வி நிலையமாக உருவாவதற்காக அனைத்து செயல்பாடுகளும் சாத்தியங்களும் அமைந்துள்ளது எனவும், அதற்காக செயலாற்றிக் கொண்டிருக்கும் கல்லூரி முதல்வர் மற்றும் அவரின் செயல்பாட்டிற்கு ஒத்துழைப்பு நல்கிக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் மிக பெரிய பாராட்டுகளை தெரிவித்தார். பின்னர் கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் என பலர் உடனிருந்தனர்.